பணம் பெரிய பணம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா ஒரு நாளைக்கு எத்தனை கோடி விற்குது, பாட்டில் விற்குதுன்னு கணக்கு பண்ணணும்னா இவங்க சொல்கிற 42,000 கோடி இருக்கா? 42,000 கோடி டிவைடட் பை 300 நாள் டிவைடட் பை 185, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறோம். இன்னும் வேலை இருக்குது. அவங்கெல்லாம் 1000 கோடிக்கு உள்ளே போகிறவங்க உள்ளே போகத்தான் செய்வாங்க. ஆனால் ஏன் stalin ஐயா அங்கே போகிறாருன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு சிக்னல் கொடுங்க, ஏய் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், ஏய் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். இங்கே இருக்கிறவங்களாம் stalin ஐயா பார்த்துட்டு வந்துட்டார், stalin ஐயா பார்த்துட்டு வந்துட்டார். என்னத்தை பார்த்தாரு? மோடி ஐயா கிட்ட என்ன பேசுவீங்க நீங்கள்? 40,000 கோடிக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் காப்பாற்றுங்க, உங்களுக்கு ஒரு கட்டிங் கொடுக்குறேன் அப்படின்னு பேசுவாரா?
இந்த புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக எப்போ கலண்டு போகும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கூட்டணியில இருந்து குறிப்பிட்டிருக்காங்க.
யார் சொல்கிறாங்க? RS Bharathi எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, ஈவி இளங்கோவன் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, உதயநிதி ஐயா எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, stalin எதிர்பார்த்துட்டு இருப்பாரு.
ஆ ம் ம்
வேற யாரும் எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய்க்கு சொல்றாரு, நீ உன் கூட்டணியில பாமகவையோ அதிமுகவையோ சேர்த்துக்காம இருந்துட்டு, பாஜகவையோ சேர்த்துக்காம இருந்துட்டுன்னா நான் வந்துருவேன்.
வந்து சந்திச்சிருக்காரு.
ஏங்க, திமுக கூட்டணியிலேருந்து வெளியில வராம அவர் இப்படி பேசலாமா? அதை வெக்கக்கேடு இல்லை. உங்களுக்கு டெய்லி மாசம் மாசம் கரெக்டா அனுப்பிட்டு இருக்கிறது திமுக தானே. ஒரு கட்சி நடத்துறதுக்கான பணம் யார் கொடுப்பாங்க? திமுக தான் கொடுக்கும். திமுக கூட்டணியில உட்காந்துக்கிட்டு நான் அங்க வர்றேன், நீ ஆனா அவனோட இருக்கக்கூடாதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அபத்தம். பாமகவை திமுகக்குள்ள கொண்டு வரணும்னு stalin நினைக்கிறார். எல்லாரும் வந்தாதாங்க காப்பாற்ற முடியும், bjp பண்ற அட்டகாசம் தாங்க முடியலைங்க
அப்போ விசிகாவோட பாமக வெயிட்டுன்றீங்க.
அப்படி நினைக்கலாம். 6 மாசத்துக்கு முன்னாடி stalin ஐயா ராமதாஸை பற்றி என்ன சொன்னாரு? வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. இப்போ அவர் வேற வேலையில் இருக்கார்.
ம்.
அதிமுக, vijay, vck எல்லாரும் ஒரு கூட்டணியில் இருந்து bjpயை கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா bjp thank you, திமுகவை அனுப்பிச்சுட்ருவல்ல, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிடும்.